அந்த மாதிரி தூக்கம் போட்டதால் பதினைந்து டாலர்கள் ஒருவருக்கு எப்படி கிடைத்தது, நம்மளுடைய எதிர்காலம் நம்மளுடைய ஆழ் மனதில் தான் இருக்குது அப்படின்றதும், அது தூக்கத்தின் மூலியமாக எப்படி நம்ம அடையலாம் அப்படின்றதும், அப்புறம் பிரச்சனையிலிருந்து எப்படி தப்பிப்பது நம்ம தூக்கத்தின் மூலியமாக, அப்புறம் அமைதியாக மகிழ்ச்சியாக உறங்கு செல்ல தேவையான மேனிஃபெஸ்ட் என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தான் இதில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்கலாமா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Happylife சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் ஆழ்மனதின் அற்புத சக்தி புத்தகத்தில் வந்து பதிமூணாவது அத்தியாயம், அதாவது உங்கள் ஆழ்மனதும் தூக்கத்தின் அற்புதங்களும். ஆல்ரெடி வந்து நம்ம இதனுடைய பதினஞ்சாவது பார்ட் வந்து ஆல்ரெடி போட்டிருந்தோம். இப்போ வந்து பதிமூணாவது அத்தியாயம், உங்கள் ஆழ்மனதும் தூக்கத்தின் அற்புதங்களும். இதில் வந்து தூக்கத்துக்கு கூட நம்ம ஆழ்மனதினுடைய அற்புத சக்தியை யூஸ் பண்ணி என்னென்ன விஷயங்கள் பண்ணலாம் அப்படின்றது இந்த பார்ட்டில் இருக்குது. நான் அதனால தான் வந்து நிறைய வீடியோஸில் சொல்லிகிட்டே இருக்கேன். ஆழ்மனதின் அற்புத சக்தி புத்தகம் வந்து எல்லா விஷயத்துக்குமே, நம்ம தூக்கம், நம்மளுடைய ரிலேஷன்